மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு வாகனத்தில் இடையில பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டு போயிட்டு இருக்கோம். அந்த பாதைகளே அவ்வளோ. ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துல தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த சுச்சுவேஷனை பார்க்கக்குள்ள. எனிவே வந்தாச்சு, இருக்கிற பொருட்களை வந்து அவங்களோட உரிய இடத்துல வந்து கையளிச்சிட்டு. வணக்கம் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பதுளையில் நிற்கிறோம். அது R4 அண்ணாட சேனலூடாக வந்த நிவாரண தொகையை எடுத்துகிட்டு நாங்கள் பதுளைக்கு வந்திருந்தோம். அதாவது அந்த நிவாரணம் கொடுக்கறதுக்காண்டி அவருக்கு வந்து அதுக்கான இது கிடைச்சிருந்தது, ஃபண்ட் கிடைச்சிருந்தது. அதை திரட்டிட்டு அப்படியே நிவாரணம் கொடுக்கறதுக்காண்டி நாங்கள் பதுளைக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உண்மையாகவே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் காரில் வந்தோம். அங்கே பாருங்கள், அந்த இடத்துல கார் வந்து ஸ்டக் ஆகி நிற்கிது. ஐ மீன் வார ரோட்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாதையை பாருங்கள், அப்படி நிறைய இடத்த மண் சரிவுகள் எல்லாம் இருந்தது. உண்மையாகவே சரியான கஷ்டமாக இருக்குது இங்கே அந்த இதெல்லாம் பார்த்து வாரது. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு பெரிய கண்டத்தை கடந்து வந்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் R4 அண்ணா என்னை வந்து உதவிக்கு கூப்பிட்டுருந்தார். தம்பி நீங்களும் வாங்க, ஒரு உதவியாக இருக்குமென்னு சொல்லி கூப்பிட்டுருந்தார். அதுவும் நேற்று உடனே. இந்த டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு 2 மணி அந்த டைமில் தான் தம்பி வாங்க போவோம்னு கூப்பிட்டுருந்தார். நானும் ஓகே நான் பாரேன்னு சொல்லிட்டு அவரோட ரெடி ஆகி இப்போ பதுளைக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த நிவாரண பொதி எல்லாம் கொண்டு உரிய இடத்துல கொண்டு கொடுக்கணும். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க. மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு வாகனத்தில் இடையில பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டு போயிட்டு இருக்கோம். அந்த பாதைகளே அவ்வளோ மோசமாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு அண்ணா வந்து தெய்வமாய் தான் வந்தவர். அவரோட வாகனத்தில் தான் இந்த பொருட்களை மாற்றி கொண்டு போயிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிறவங்கள நல்ல உதவியாக இருந்தாங்க இந்த பொருட்களை மாற்றி கொண்டு போகிறதுக்கு. அந்த வகையில் அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு அப்படியே இப்போ போயிட்டுருக்கோம் அந்த பாடசாலைக்கு. இங்கே பாருங்கள், இந்த பாதையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குன்னு சொல்லி. ஸோ நாங்கள் காரில் வந்திருந்தா இந்த பாதையூடாக வந்திருக்கையில அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான். இங்கே பாருங்கள், அந்த பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போகிற மூமெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அப்படி ஒரு மோசமான நிலையில் இந்த பாதைகள் இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். நாங்கள் அந்த பாடசாலையை நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த நிவாரண பொதிகளை கொண்டு அந்த மக்கள்கிட்ட உரிய இடத்துல வந்து நாங்கள் அந்த பொருட்களை கொண்டு கையளிக்கணும். ஸோ தொடர்ந்து பாருங்க. என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துல தான் அந்த உடைகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உடை தானே அது?
மண் சரி வந்து
ஓ.
ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துல தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை இங்கே வந்து செஞ்சு தரதால அவங்களுக்கு பயன் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மண் சரிவு ஏற்பட்டதால நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த ஃபேமிலி ஒன்றுக்கும் ஒரு உதவித்தொகை ஒன்று கிடைச்சிருக்கு. அவங்களுக்கும் சின்ன ஒரு ஹெல்ப், அதாவது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான சின்ன ஒரு ஹெல்ப்பை வந்து R4 channel ஊடாக செய்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு வரத்துக்கு ரெண்டு பாதை இருக்குது. ரெண்டு பாதையில் ஒரு பாதை வந்து முற்று முழுதாக தடை பெற்றது, இன்னொரு பாதையால் தான் வந்திருக்கோம். அந்த பாதை தான் அவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில காரை போட்டுட்டு இன்னொரு வாகனத்தில் வந்திருந்தோம். அந்த காணொலியை நான் இடையில ஆட் பண்ணுவேன், அதை பார்ப்பீங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த சுச்சுவேஷனை பார்க்கக்குள்ள. எனிவே வந்தாச்சு, இருக்கிற பொருட்களை வந்து அவங்களோட உரிய இடத்துல வந்து கையளிச்சிட்டு நாங்களும் அடுத்தடுத்த கட்டத்தை பார்க்கணும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். குட் மார்னிங் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பதுளையில் என்ன இடம் தம்பி இது?
குருவிகொல்ல.
குருவிகொல்லன்ற ஒரு இடத்துல நம்மளுடைய உறவுகளோட நாங்கள் நிற்கிறோம். அதாவது நாங்கள் பதுளைக்கு வந்து அந்த நிவாரணப் பொதிகளை கொடுத்துட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். அங்கே எங்களுக்கு இங்கே தங்குறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தந்து அதுக்கான உணவுகள் இருந்து எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக செய்கிறாங்க எல்லாருமே. அந்த வகையில் இந்த ப்ரோ வெறும் நல்லா ஹெல்ப் பண்ணவர். நைட்டு ஆட்டோவில் எங்களை தூர இடத்துக்கு கொண்டு போய் விட்டவர். அதோட இந்த தம்பி வேறு பேர் டில்சான். காலமே உணவு இது, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளிக்கிட்டு கார் வந்து மேலே வந்து பார்க் பண்ணியிருக்கிறோம்.
என்ன செய்ய மாட்டான்?
அதாவது இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் காரை நான் நேற்று அந்த காணொலியில் சொன்ன மாதிரி காரை வந்து இடையில பார்க் பண்ணி காரெல்லாம் உள்ளே கொண்டு வரையில அது அந்த வழி வந்து பிளாக் ஆகிருக்கு. ஸோ நாங்கள் காரை மேலே போட்டுட்டு கீழே ஒரு 7 8 கிலோமீட்டர் வருமா தில்ஷான்? 8 கிலோமீட்டர் வருமா?
நீங்க இப்படி செய்யலாமா தம்பி?
மொத்தமாகவே ஒரு 10 கிலோமீட்டர் வரும். அந்த 10 கிலோமீட்டர் பாதையும் கரடு முரடான பாதை, அதுக்குள்ளால எவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது எல்லாராலையும். ஸோ அது அந்த பாதைக்குள்ளால தான் இரவு பயணம் செஞ்சு காரை தூர போட்டுட்டு வந்திருந்தோம். ஒரு கடும் கஷ்டமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மைக்கும். பட் இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே செம்ம, அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் அவ்வளோ கைண்டா அன்பா பார்த்துக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் போல ஆசையா தான் இருக்கேன்னு சார் சொன்னா.
அன்பண்டா அட்டமன்றது அது இங்க இருக்கு.
எங்க இருக்கு? உண்மை உண்மை, அதான் உண்மை. இப்ப நம்மட வகை இருக்கிறோமா இல்லை, இங்க கொஞ்சம் விருந்தோம்பல் எல்லாம் பலமா இருக்கும். ஸோ உண்மையாக சந்தோஷமா இருக்கு. நாங்க அதை தாண்டி அந்த பொருட்கள் கொடுக்கறதுக்காண்டி தான் வந்திருந்தோம். அதை தாண்டி உறவுகளை வந்து சந்திச்சது உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருக்கு. அதோட வந்து இந்த தம்பியை பத்தி குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். வேற பேர் டெல்ஷான். எல்லா உதவியுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சவர். ஸோ 12வது படிக்கிறார் என்ன டெல்ஷான்? 12வது படிக்கிறார். அவர வீட்டில் தான் நாங்கள் இரவு தங்கியிருந்தோம். ஸோ நாங்கள் இப்போ எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், எங்களுக்கு ரொட்டி இருக்குது, அதோட வந்து பொல் ரொட்டி, அதோட சம்பல், இங்கே வந்து சோயா கறி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது என்ன பூசணியா, ஈரப்பலா கறி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ரொட்டி இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, இங்கே ஹாட் வாட்டர் இருக்குது. ஸோ நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்தால் நான் வீடியோவில் காட்டுவேன். வாங்க. நாங்கள் இந்த இடத்துல இருந்து லீவ் ஆகிற நேரம் வந்துட்டு அது நாங்கள் தங்கியிருந்த, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்மளுடைய தம்பி டில்ஷான் இவங்கட வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். கவனிப்பாக இருக்கட்டும், எங்களை பார்த்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு டாப் நாச் லெவலில் இருந்தது. அதோட வந்து நாங்கள் இதை வந்து ஒரு ரூம் மாதிரி தான் தந்திருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அதுக்கான பணம் கட்டணம் அறவிடப்படவில்லை.
இல்லை,
ஏன்னா எங்களுக்கு அந்த அதுக்கான பணத்தை வந்து அவங்க வேணாம் என்று சொல்லிட்டாங்க.
அதுல ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து நீங்க எங்களுக்கு எவ்வளவு செய்யறதுக்கு அங்க இருந்து வந்திருக்கிறப்போ இதை கூட உங்களுக்கு செய்ய மாட்டோமாண்டு நேற்றே சொல்லியிருப்பாங்க.
காசாப்போம்.
அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம்.
பெரிய விஷயம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அன்பா எங்களோட வீட்டில் இருக்கிறத விட ஒரு படி மேலே இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கம்ஃபர்ட்டாக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சவங்க.
கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா,
ஸோ அவங்களுக்கு ஒரு மிக்க நன்றி. ஏன்னா பெரிய விஷயம், இப்படி ஒரு உறவுகளை சம்பாதிச்சது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்த விட்டு மிஸ் பண்ணி போகிறோம். ஏன்னா தம்பி தில்ஷான்
ஆனா இதோட நிப்பாட்டப்படாது, இதோட வந்து நிப்பாட்டப்படாது.
நிப்பாட்டப்படாது,
இனிமேலும் வருவோம். madolsima சொல்றது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு இடம்.
நல்ல ஒரு இடம் உண்மையாவே.
நாங்க வந்து திருப்பி வந்து எப்படியும் பொங்கலுக்கு எதிர்பார்க்கோம் பாரத்துக்கு.
அப்படி.
கட்டாயம் இங்க வந்து சந்திப்போம் மக்களை, தம்பியாக்களை.
ஸோ தம்பியை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க.
தம்பியோட பிறந்த நாள் நாளைக்கு எல்லாரும் வீடியோ அப்லோட் பண்ற டைம் பாத்தீங்கன்னா விஷ் பண்ணுங்க தம்பிக்கு, டில்ஷானுக்கு
நாளை டில்ஷானுக்கு பிறந்த நாள். ஸோ அட்வான்ஸ்ட் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஸோ என்ன நான் அப்போ அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம்.
நம்ம போவோம் பார்த்து
ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் காணொலியில் காட்டுறேன்.
வெயிட் பண்ணுவோம்.
வாங்க. என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இப்போ அந்த பாடசாலைக்குள்ளே நிற்கிறோம். அந்த பாடசாலைக்கு வந்திருந்தோம். அந்த பாடசாலையில் வந்து இருக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் சாக்லேட்ஸும் அதோட வந்து கேக்கும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே பாருங்கள், அங்கே ரோஜிவண்ணா வந்து சாக்லேட்ஸில் கொடுத்துருக்காரு. உண்மையாகவே ஒரு சந்தோஷமான நிகழ்வு இது. உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது அவங்களோட சிரிப்பை பார்க்கக்குள்ள. ஸோ நாங்கள் சாக்லேட் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல போக போகிறோம். பாருங்க மக்களே, இந்த இடத்துலையும் அந்த மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் அந்த சைடில் வந்து கொஞ்சம் கூட இருக்குது, அங்கே இருக்காது. ஸோ இதில் விளங்காது பாருங்கள். வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பதுளையில் ஸ்ப்ரிங் வேலி என்ற ஒரு இடத்துல இன்றைக்கு நாங்கள் ஸ்டே பண்ணுறோம். அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களோட வீட்டை தான் ஸ்டே பண்ணுறோம். அதாவது சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ இடத்த இருக்கிறோம். அதாவது தூங்க ரெடி. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 11 மணிக்கிட்ட ஆகுது. அதாவது செம குளிரிங்க, அதனால தான் அந்த ஹூடியை போட்டிருக்கேன். ஸோ இனிமேல் தூங்கத்தான். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். நாளைக்கு நம்ம சந்திப்போம். வேறு விஷயங்கள் இருந்தாலும் காட்டுறேன். இந்த வீடியோ லென்த்தாக தான் போவோமே என்று கேட்டிங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் எடுத்திருக்குன்னு அதை அட்டாச் பண்ணி ஒரு இதாக தரவேணும் தானே, ஒரு காணொலிகளாக வந்து அட்டாச் பண்ணி மொத்தமாக தானே ஒரு காணொலியாக தருவேன். ஏன்னு சொன்னால் இது வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் அப்படி தான் லாஸ்ட் வீடியோ கிளிநொச்சி வீடியோ 2 வீடியோ மீதம் இருக்குது, அந்த வீடியோ போடல.
ஸோ பாருங்கண்ணே, பாவம். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பதுளையில் ஸ்ப்ரிங் வேலி என்ற இடத்துல நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு நைட்டு, நேற்று நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். எங்களோட ஸ்டேயிங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு கடையில் அந்த குட்டீஸுக்கெல்லாம் நாங்கள் கேண்டிஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட வந்து உண்மையாகவே அவங்களோட கவனிப்பு நல்லா இருந்துச்சு. அதோட அந்த நைட்டும் செம்ம குளிராக வர இருந்துச்சா. நான் அதோட வந்து நம்மளுடைய சார்ல்ஸ் ப்ரோ செம்மையாக ஃபன் பண்ணி தூங்கியிருந்தோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ரோஜி ஒன் R4 அங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
எல்லாருக்கும்.
ஸோ எங்களுக்கு கொஞ்சம் டேய், இங்கே பாருங்க, ஒரு குட்டியை தெறிக்கிறான்.
கவனமா போ, கவனமா போ.
ஸோ இப்படி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அங்கே இருக்குது கார், நாங்கள் எடுத்துட்டு இப்போ இடத்துக்கு போக போகிறோம். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறோம், சந்தோஷம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
இன்னைக்கு தான் என்னோட சேனலுக்கு புதுசாக வரீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு வீடியோ பாருங்க. பார்த்தா நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.